பஸ் போயிட்டோம், பஸ் போயிட்டோம். போட்டு, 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 போடு, போடு. விடு, அட்வான்ஸா போய்க்கோங்க. மேல வேலாயுதம் ஓட்டாளி கவனத்திற்கு வலது பக்கம் கார் அடிக்குது.
ஸ்லோ,
எல்லாம் வலது பக்கம் கார் அடிக்குது. ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் கார் அடிக்குது, கார் அடிக்குது.
கொஞ்சம் ஸ்லோ. அப்படியே போ, அப்படி போ, அப்படி போ, அப்படி போ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பொட்டல் காடு. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் எம் ராஜாபுர சங்கர பெரியா சிவகங்கை நடிகர் கவிஸ்ரீ முத்துமா சொக்கலிங்க புறமா செல்லமுத்து நாயகர் யார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம் ஆட்டியாவாரி ராசையா நினைவாள கழனிக்குட்டி மேலாயுதம் வேலாயுத புறமா சுப்ரபாண்டி நினைவாசிரி துர்காம்பா ஜீவன பெரியா கழனிக்க பந்தரை சுப்பமால் மருவாக்குறிச்சி சத்யாசிவாரி நயினார்புரம் புலிகாலடி குறுக்கு சாலியா அழகர் சுவாமி முத்துலா புறமா. பைக்கோ வீடியோ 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 முன்ன போற பைக் போய் முதலாவது வந்து முதலிடத்தை பிடிப்பதற்கு பொட்டல் தாதா சங்கரபேரி சங்கரபேரி சொக்கலிங்க புறமா மருகால்குறிச்சி நயினார்புரம் குறுக்கு சாலியா புத்தூர் பாண்டியாபுரம் மேல வேலாயுத புறமா.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ. அவ்வளோதான். அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே.
மேலவேலாயுதபுரம் அலமேலு மகாபுரம் கச்சேரி தலைமை புறமா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது கொஞ்சம் சிலப்பட்ட மைக்கில் கொஞ்சம் கூட போட்டோம். முதலாவது வந்து கொண்டிருப்பது உதய கார்த்திக் உதய கார்த்திக் கொட்டல்காடு கொட்டல்காடு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜா பிரதேஷ் சங்கரப்பேரி கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரா. கொஞ்சம் ஸ்லோ பண்ணு டிரைவரு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணோம்.
இரு வரேன்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கலைநகர் முத்திரை சுப்பம்மாள் மருகால் குறிச்சி சத்யாசிவானி நயினார்புரம் புவியாளினி குருத்து சாலை. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது
போ, கொஞ்சம் போ, கொஞ்சம் ஓட்டு.
விஜயகுமார் மெடிக்கல் சண்முக வரதா செல்வமுத்து விநாயகர் யார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம் ஆட்டியாவாரி ராசையா நினைவாக கழனிக்குட்டி மேல வேலாயுதபுரமா.
அப்படியே அப்படியே ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. சும்மா வர இந்த பேப்பருக்குள்ளே வா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சக்கமால்புரம் செல்வமா, மருகால்குறிச்சி கந்தையா, சங்கரப்பேரி வாடி ராஜாவா, கொட்டல்காடு ராஜாவா? கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஐயா. சின்னமாட்டடி பந்தயத்திலே மொத்தம் இருபத்தோரு வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எம் எம் ராஜாபுரம் சந்திரபுரி கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கா பிரமா.
கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ.
வந்து நீங்க அட்வான்ஸா போயிருங்க. முன்ன வர பைக்கில் ஏற்ற வந்து உட்கார்ந்து பயிர் ஏற்று போகிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். விஜயகுமார் மெடிக்கல்
வேகத்தில் அட்வான்ஸ் போங்க.
செல்வமுத்து விநாயகத்துறையார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம் ஆட்டு வியாபாரி ராசையா.
போ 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 போ
டூ வீலர் வா, டூ வீலர் வீரவண்டி அட்வான்ஸ் ஓடு, வீரவண்டி அட்வான்ஸ் வா, வீரவண்டி அட்வான்ஸ் வா.
போ போ.
கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, மைக்கேல் ஸ்லோ பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கலையடி கற்பந்தை சுப்பமால் மருகல்குறிச்சி சத்யாசிவாணி நயினார்புரம் புவியாளனி குறுக்கு சாலை. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு உதய கார்த்திக் பொட்டல் காடா செல்வமுத்து விநாயகர் பேசியமார் புத்தூர் பாண்டியாபுரம் ராசை ஆட்டியாவரி ராசையா நினைவாக கழனிக்குட்டி மேல வேலாயுத புறமா.
காளியம்மாள் காளி காளியம்மாள் கலிங்கப்பட்டி அரவிந்த் கே சண்முகபுரமா அழகுமுத்து அழகு கணேசன் ஓட்ட பிடாரமா டாக்டர் சுப்பிரமணிய நினைவாசல் துர்காம்பியா சீவா பேரியா பொதுநிதி கலையரசி காட்ட மங்கரமா
சைடில் மாடு வருதுனே போனேன். என்ன சைடில் மாடு வருது போனேன்.
சாயல்குட்டி ஓட்ட பிடாரம் ராஜாவும் கீழே போட்டமா சி கே கருப்பபாண்டியன் சங்கர பேரியா ஓட்டினா இதாய ஓட்டிட்டு மாடு வச்சே ஓட்டலையா.
ஒதுக்குற இடத்துல கரெக்டாக ஓட்டுறாங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா ஓட்டி வருகின்ற ஜாரதி பெங்களூர் அங்குசாமி.
இங்கே மாடு உள்ளதான் வருது.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது புதுத்தாம்படி கருப்பசாமியினை எம் எம் ராஜாபுரர் சங்கரப்பேரி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரா போட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரிராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கரடி கருப்பந்துறை சுப்பமான் மலையாளக்குறிச்சி சன்னியாசிவாணி நைனார்புரம் புவியாளினி குறுக்குச்சாலை ஓட்டி வருகின்ற சாரதி மருகால்குறிச்சி கந்தையா. நான் கேட்ட வந்து கொண்டிருப்பது பைக்கு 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 வீடியோ வண்டி அட்டோட்டோவா கொஞ்சம் பைக்கடி போட்டேன். டாக்டர் சுப்பிரமணிய நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரை ஓட்டி வருகின்ற சாரதிய கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரர் சங்கரப்பேரி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரா.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்பிரமணிய நினைவாசிரி துர்காம்பிகா சீவல பேரியா ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முக பிரம்மா கணேசன் ஓட்ட பிடாரமா செல்வமுத்து உலகத்துறையார் பேச்சியம்மாள் புதூர் பாண்டியாபுரம் ராசையா. கணேசன் ஓட்ட பிடாரமா கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, மைக்கடி ஸ்லோ பண்ணு, கை மைக்கடி மைக்கடி ஸ்லோ பண்ணு. முதலாவது வந்து கொண்டிருப்பது கோவிந்தாமணி கருப்பசாமிகளை எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி.
வெயில் நிப்பாட்டிருக்கலாம்ல ஏற்றி இடம் கிடச்சா நிப்பாட்டிருக்கலாம்ல.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்பிரமணிய நினைவாசிரி துர்காம்பியா ஜீவன பேரியா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா கணேசன் ஓட்ட பிடாரமா ஸ்ரீ செல்வமுத்து உலகத்துறையார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம் ராசையா ராசையா நினைவாக
ஏன்னா அங்கதான் இருக்கு அதுதான். சரி போ போ பார்த்து போட்டு போட்டு
ராசையா நினைவாக கரடிக்குட்டி வேல வேலாயுத பிரமா கரடி கற்பந்துரை சுப்பம்மா மரால்குச்சி சன்னியாசிவாணி ஐந்தார் பிரமா சி கே கருத்தபாண்டியன் சங்கர பேரியா.
ஆ போட்டு போட்டு அப்படியே அப்படியே அப்படியே
எல்லா புகழும் இறைவனுக்கு. பி எம் சிக்கந்தர் ஈரு வேலியா தங்காக்குட்டி ஓட்டப்பிடாரம் மாசானம் கீழப்பாட்டம் சிவகரத்துமார் இடிவாக கவிஞரி மித்ரா சொக்கலிங்க பிரமா உதய கார்த்திக் உதய கார்த்திக் பட்டல் காடா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான முதலிடத்தை பிடிப்பது சங்கரப்பேரி மாரி ராஜா, வெங்களூர் அங்கு ஜாமியா, அழகு மேட்டூர் அழகா, மருகாத்தலை முருகேசா, சக்கமால்புரம் செல்லமா, சிங்கிலிவெட்டி முருகனா, சங்கரப்பேரி கருத்த பாண்டியா, சக்கமால்புரம் செல்ல ஜாமியா, சூரியக்கோட்டை முருகனா. வீடியோ வண்டி வீடியோ வண்டி நீங்க கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கணே, அட்வான்ஸா வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்திலே மொத்தம் இருபத்தோரு வண்டிகள். அங்க வாருங்க, இரு பத்து ஒரு அட்வான்ஸா போயிருங்க.
வேகத்தோட அட்வான்ஸாக போயிரு, சரியா?
முதலிடத்தை பிடிப்பதற்கு பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முக பிரம்மா, எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரமா.
வேகத்தோட அட்வான்ஸாக ஓட்டிரு. மாடெல்லாம் கரெக்டாக வருது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தை பிடிப்பது சங்கரப்பேரி மாரி ராஜாவா, பெங்களூர் அங்கு ஜாமியா, மருகாத்தலை முருகேசா, மேட்டூர் அழகா, சக்கமால்புரம் செல்வமா, சங்கரப்பேரி கருத்த பாண்டியா, மருகால்குறிச்சி கந்தையாவா. முதலாவது வந்து கொண்டிருப்பது M M Rajapuram Sankaraperi, M M Rajapuram Sankaraperi சிவகாலத்தம்பாள் நிர்வாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் புஷ்பபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பெரிய. நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கணேசன் ஓட்ட பிடாரமா, கணேசன் ஓட்ட பிடாரமா, செல்வமுத்து விநாயகத்துறை யார் பேச்சியம்மாள் புத்தூர் பாண்டியாபுரம் ராசையா நினைவாக, ஆத்தியாவாடி ராசையா நினைவாக கரணிக்குட்டி மேல வேலாயுத புறமா, பி கே கருத்தபாண்டியன் சங்கர பேரியா, கரடிகப்பன்னை சுப்பம்மாள் மருமகுச்சி சந்தியா சிவானி நைனாபுரம் புவியாரணி குறுக்கு சாலையா, கருங்காக்குட்டி ஓட்டப்பிடாரம்.
பூந்துட்டு இருக்குதான் பச்சை குட்டியானா? ஆ, அட்வான்ஸாக போய்க்கோ. ஸ்லோ ஸ்லோ
போட்டு பகிர் பண்ணு பகிர் பண்ணு போட்டு போட்டு பகிர் பண்ண கடுமையான போராட்டத்தில் பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரா.
அவன் வரட்டும்ண்ணே.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அழகா சங்கரபேரி மாறி ராஜாவா, மேட்டூர் அழகா சங்கரபேரி மாறி ராஜாவா.
ஸ்லோ ஸ்லோ
முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். கொஞ்சம் சொல்ல போட்டு சொல்ல போட்டு மைக்குடி கொஞ்சம் சொல்ல போட்டு திருப்பூர் எங்க இருக்கு?
போட்டும். யாருமே பின்னாடி போகலப்பா. போட்டும் போட்டும்.
இழுத்து போய் திருப்பூர் போடு, கம்மல் இழுத்து போய் திருப்பூர் திருப்பூர் போட்டு திருப்பூர் போட்டுங்க. ஓட்டாளி கலந்து பச்சை கல்ல வருது கட்டிக்காங்க, பச்சை கொடிக்குள்ள வருது கட்டிக்காங்க, பச்சை கொடிக்குள்ள வருது கட்டிக்காங்க, வருது கட்டிக்காங்க. போடு ஏத்து போடு. முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது பேசுறாங்க.
ம் போ போ போ. போட்டு போட்டு போட்டும் போட்டும்.
அரே வருஷம் கட்டிக்கோ, பத்து கிலோ வருஷம் கட்டிக்கோ, பத்து கிலோ வருஷம் கட்டிக்கோங்க, பத்து கட்டிக்கோ வருஷம் கட்டிக்கோங்க, வருஷம் கட்டிக்கோ. எதுக்கு மாடு வருது, எதுக்கு மாடு வருது, கவனம் கவனம், எதுக்கு மாடு வருது? திருப்பதி வழி இருக்கானே அப்ப நான் எதனா
போட்டு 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 இந்த ஓரமாக ஒன்று போட்டு. போ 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 போட்டும். ம் அந்த உருவிட்டாங்க இது. அவ்வளோதான். போ போயிரு போயிரு போயிரு. போட்டு போட்டும். மைக் வண்டி வருது. அதான் ஒரு வாரம் மைக் வண்டி வருது. பைக்கை பாரு. ஏ அப்பா, பைக் பந்தயம். ஸ்லோ பார்த்து போ. பைக்கு பந்தயம் தான் நடந்துட்டு இருக்கு. என்ன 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 ஸ்லோ ஸ்லோ.
மாடு பார்த்து போங்க, மாடு கவனம். கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, பாருங்க, கொஞ்சம் ஓரமா வந்துருவாரு, கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. போட்டு போட்டு இழுத்து போடுங்க, போடுங்க. அந்த கைக்கு ஒரு டூ வாங்குறேன்.
போட்டு.
போடும். ம்
போட்டு இரியா மாடு வர அப்படியே போக இரியா அவசர போ அவசர போ முடியுமாயா?
என்ன எல்லாம் இங்கே தான் போகிறாங்க.
போ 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 போ. முதல்ல வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தோசை வழிவிட்ட யாரு
பைக்கை பாரு, முன்னே முன்னே எவ்வளோ பைக் போகுதுன்னு.
போட்டு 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 திரு மாறும் மாறு போ போ. முதலிடத்தை பிடிப்பதற்கு எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி சிவகாத்தம்மா நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கம்.
முன்னாடி ஜம்முன்னு ஓட்டுறாங்கண்ணே. ஆ
வண்டி மெல்ல போட்டுனே.
போனா அங்கே போனா இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போ.
அடே கொஞ்சம் மைக்கடி கொஞ்சம் நிப்பாட்டி, கொஞ்சம் ஸ்லோ போட்டு மைக்கடி கொஞ்சம் போய் போய்க்கோனே.
இவங்க ரெண்டு பேரும் போனா என்ன இவர் பிரிக்க போறாருன்னா போனா.
கொஞ்சம் ஸ்லோ மைக்கடி போட்டு அந்த மாடுகளை போ.
ஆ அப்படி போ. ஒதுக்கிரு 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 ஒதுக்கிரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் அடே போடு மைக்கடி போடு போடு வந்து கேபிள் போடு போடு வந்து போடு போடு போடு.
ஓட்டு ஓட்டு
ஒரு நேரத்துக்கு அடுத்த நீ வாய்ப்பு போட்டு வாய்ப்பு இருக்கிற நேரத்துல போக முடியும்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் இது மோசமாக நடக்கும். போனேன் இவர் அப்படியே தான் ஓட்டுறாரு, நீ விளையிரு.
அனுமதிக்கப்பட்ட வீடியோ மட்டும் தான் எடுக்க முடியும். அனுமதிக்கப்பட்ட வீடியோ மட்டும் தான் எடுக்கணும். பார்த்துக்கோங்க.
பைக் பைக் நிறைய.
செல்லியாக்குட்டி ஓட்டப்பிடாரம் தர்ணியாக்குட்டி ஓட்டப்பிடாரம் வாசானம் கீழப்பாட்டம் கீழப்பாட்டம் போட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் கொடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்ராபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரியா கரடிக்கர் பந்தனை சுப்பமா மருதாள் கட்சி சந்தியா சிவானி நைதாபுரம் புவிதாரணி குருக்கு காளியா எல்லாம் அதே டூ வீலர் நிப்பாட்டுங்க. பின்னாடி டூ வீலர் நிப்பாட்டுங்க. பின்னாடி நிப்பாங்க. நியமன நியமன் சிக்கந்தர் ஈருவேலியா சிவஞானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரமா சி கே கருத்தப்பாண்டியன் சங்கரபேரியா.
என்ன
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம். சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் மாசாணம் கீழப்பாட்டா.
இது மட்டும் வரையில
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மறுகால் முருகேசா, சங்கரப்பேரி மாரி ராஜாவா, மறுகால் குறிச்சி கந்தையாரா, தெற்கு மலையாளி முருகனா.
அப்படி போ.
கடுமையான போராட்டம் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிக்கிட்டு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம். சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் மாசாணம் கீழப்பாட்டா முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி சிவகாலத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம். நான்காவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பியாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரு. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கரையடிக்கல் குதிரை சுப்பமா மரகுச்சி சங்கர சிவானி நயினார்புரம் புவியாளினி குருத்துச்சாலை. ஆறாவது வந்து கொண்டிருப்பது எல்லா புகழும் இறைவனுக்கு வியமன் சிக்கந்தர் ஈருவேலு. ஏழாவது வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தப்பாண்டிய சங்கரப்பேரி. கருத்தப்பாண்டிய சங்கரப்பேரி முதலிடத்தை பிடிப்பதற்கு பெங்களூர் அங்கு ஜாமியா சங்கரப்பேரி மாரி ராஜாவா, சக்கமால்புரம் செல்ல ஜாமியா, மருகால் தலை முருகேசா, மருகால் குறிச்சி கந்தையாவா, தெற்கு கோட்டை முருகனா, சங்கரப்பேரி கருத்த பாண்டியா, சிங்கிள் சிங்கிலிப்பட்டி முருகனா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. சின்னமாட்டு பந்தயத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வந்து கொண்ட இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சரண்யாகுட்டி ஓட்டப்பிடாரம் மாசானம் கீழ பாட்டமா, எம் எம் ராஜாபுரம் சங்கரப்பேரி கமிஷனரி மித்ரா சொக்கலிங்க பிரமா, டாக்டர் சுப்பியாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரியா, கரையடி கற்குந்துரை சிவமால் மருகால் குறிச்சி சங்கர சிவானி நயினார்புரம் புவியாளினி குருசி சேவையா.
ஏன்டா அடிண்ணே?
எல்லா புகழும் இறைவனுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு. வியமன் சிக்கந்தர் வீர வேலையா, பி கே கருத்தபாண்டியன் சங்கர வேலையா, சிவகானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்காபுரம் கலைச்செல்வி சொக்கலிங்காபுரமா. ஓட்டுனா இதாய ஓட்டுக்கிட்டு முதலிடத்தை பிடிப்பதற்கு சங்கரப்பேரி மாரி ராஜாவா, பெங்களூர் அங்கு ஜாமியா, சக்கமால்புரம் செல்ல ஜாமியா, மறுகால் தலை முருகேசா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டடி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் தூத்துக்குடி மாவட்ட வீர விளையாட்டு கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்கு சாமி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினா எம் எம் ராஜா பிரதர் சங்கரப்பேரி சிவகானத்தம்மாள் நினைவாக கவிஸ்ரீ மித்ரா சொக்கலிங்கபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கரப்பேரி மாரி ராஜா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சரஞ்சாக்குட்டி ஓட்டப்பிடாரம் மாசாணம் கீழப்பாட்டம் ஓட்டி வருகின்ற யாரதி சக்கமால்புரம் செல்லசாமி. நான் காத வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் டாக்டர் சுப்பா பாண்டிய நினைவாசிரி துர்காம்பிகா ஜீவன பேரு.
நெல்லையில் ஓட்டுவாங்க அட்வான்ஸ் கேட்குறது ஆனால் எல்லாம் டெட்டு வாங்கிட்டு என்ன.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. சூரியாளினி குறுக்குச்சாலை காவேரி கப்பல் சுத்தமா மதுவாகுறிச்சி சஞ்சய் சிவானி நைனார்புரம் சஞ்சய் சிவானி நைனார்புரம் திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய காலை வளர்ப்போர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் போட்டி வருகின்ற ஜாரதி மருகால் குறிச்சி கந்தையா. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்ட போட்டியை வைகண்டி கோட்டை தாண்டி தள்ளி நிப்பாட்டுகிறேன். போட்டியில கோட்டை தாண்டி தள்ளி நிப்பாட்டுகிறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாத்தண்டி பந்தயத்தை தற்சமய எல்கை நோக்கி முதலாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரு போட்டு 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 இரண்டாவது வந்து கொண்டு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் எம் ராஜாபுரம் சங்கரத்திரு எம் எம் ராஜாபுரம் சங்கரத்திரு எம் எம் ராஜாபுரம் சங்கரத்திரு.
போட்டும் போட்டும் போட்டு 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 போட்டோம் போட்டோம் போட்டோம். எதுக்கு நான் பிரேக் அடிக்க?
முதல் பரிசை தட்டி சென்றது. போட்டு போட்டு போட்டு
போனா போனா
முதல் பரிசை தட்டி சென்றது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். இரண்டாவது வரிசை தட்டி சென்றது எம் எம் ராஜாபுரம் சங்கரத்தரி சிவஞானத்தம்மாள் நிர்வாக கவிஞரி மித்ரா சொக்கலிங்காபுரம்.
போ போ மாடு வருது.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது சரணியாக்குட்டி ஓட்டப்பிடாரம்.
ம்.